நம்மில் பெரும்பாலோட ஒரு வித்தியாசமான பழக்கம் இருக்கு. கவனிச்சு பாருங்க. சம்பளம் வந்த முதல் சில நாட்கள் நாமே ராஜா மாதிரி உணர்வோம். எதையும் வாங்கணும், சாப்பிடணும், அனுபவிக்கணும் என்று மனசு சொல்லும். ஆனா மாதம் கடைசிக்கு வந்தா அதே நாம தான். ஆனா கையில காசு இல்ல. அடுத்த சம்பள தேதியை தினமும் கண்ணால பார்த்து எண்ணிக்கிட்டே இருப்போம். முதல் வாரம் சுதந்திரம், கடைசி வாரம் சுமை. இதுதான் நம்ம சைக்கிள். இது எந்த விஞ்ஞானமோ பெரிய ரகசியமோ இல்ல. பணத்தை கையாள்றது ஒரு சின்ன கலைதான். சில சுலபமான விதிகளை நாம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அப்போ அந்த மாத கடைசி திண்டாட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இன்றைக்கு நான் உங்க வாழ்க்கையை மாற வைக்கும் ஒரு அழகான கதையும், நம்ம தினசரி செய்யற ஆனா கவனிக்காம போகும் 8 சிறிய செலவுகளையும் சொல்ல போறேன். இந்த 8ஐயும் நீ சரி செய்தா மட்டும் போதும். அப்புறம் பணம் தானாகவே உன் பர்ஸ்ல தங்க ஆரம்பிக்கும். பணம் சேர்க்கணுமா? மனசை சீர்படுத்தணும். இதுதான் விளையாட்டு. ஆனால் இந்த விளையாட்டு எளிதல்ல. இந்த உலகில் மிகச் சிலருக்குத்தான் இதன் உண்மை அர்த்தம் புரிகிறது. அதை யார் உணர்ந்தார்களோ அந்த மாயையே அவர்களை உச்சியின் சிகரத்துக்கு தூக்கிச் சென்றிருக்கிறது. நண்பர்களே, இன்றைய காலத்துல பணம் சம்பாதிப்பது அவ்வளவு கடினம் இல்லை. ஆனா அதைவிட கடினமானது அந்த பணத்தை காப்பாற்றிக் கொள்வது. சில பேருக்கு காசு கிட்டியவுடன் தான் பெரிய ஆளாகிட்டோம் என்று தோணும். ஆனா உண்மையில அவர்களுக்கு பணத்தின் விதிகள் தெரியாது. நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பதல்ல முக்கியம், அதிலிருந்து எவ்வளவு சேமிக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். பணக்காரன் ஆவதற்கான முதல் ரகசியம் இதுதான். உங்கள் தேவையற்ற செலவுகளை கொஞ்சம் குறைச்சு மேலும் பணம் சம்பாதிக்கிற வழிகளை தேட ஆரம்பிங்க. இன்றைய இந்த கதையில் உங்கள் வாழ்க்கையிலேயே உடனடியாக நிறுத்த வேண்டிய 8 வகையான செலவுகளை சொல்லப் போறேன். இந்த 8ஐயும் நீ இப்போதே கட்டுப்படுத்திட்டா பணத்தின் உண்மையான விதி உனக்கு விளங்கும். நீ சம்பாதிக்கும் தொகை எவ்வளவு என்றது மேட்டர் அல்ல. இந்த 8 இடங்களில் நீ செலவை குறைத்தா மட்டும் போதும். படிப்படியாக உன் வீட்டில் பணம் தங்கத் தொடங்கும். அப்போ நீயே உன் வாழ்க்கையின் நிதி நாயகன். உண்மையிலே சில நாட்களிலேயே உன் வீட்டில் பணம் சேர ஆரம்பிச்சிருக்கு என்று நீயே உணர்வாய். இப்போ பார்ப்போம் நம்ம அன்றாடம் செய்யும் அந்த 8 பெரிய தவறுகள் என்னன்னு. முதல் தவறு, நான் தான் பெரிய ஆள் என்ற தோற்றப்பசி. நம்ம தேவைக்காக ஒரு பொருளை வாங்குவது வேற. ஆனா பிறர் பார்வைக்காக நம்மளை பெருசா காட்டிக்கணும் என்பதற்காக தகுதிக்கு மீறி புதிய கார், பெரிய பைக் அல்லது விலை உயர்ந்த மொபைல் வாங்குறது தான் நம்ம செய்யற மிகப்பெரிய தவறு. ஒரு நிமிஷம் யோசிங்க. அந்த பொருள் உன்னை உயர்வா காட்டுதா அல்லது உன் வாழ்க்கையையே கடனில் ஆழ்த்துதா? ஒரு முறை நீ உன்னிடமே கேள், இது எனக்கு உண்மையிலேயே தேவையா அல்லது பிறருக்கு நான் பெரிய ஆள் என்று காட்டணும் என்பதற்காகவா? இந்த கேள்விக்கு நேர்மையா பதில் சொன்னா மட்டும் போதும். உன் செலவிலிருந்து ஒரு பெரிய சுமை குறைந்துவிடும். சமூக வலைத்தளங்களில் தோன்றும் புகைப்படங்களும் நண்பர்களின் ஆடம்பர வாழ்க்கையும் நம்மை கவரலாம். ஆனா அவை நம்ம நிதி நிலையை மறக்க வைக்கக்கூடாது. அப்படி மறந்து செலவழிப்பது மன அமைதியை குலைத்து கடனையே பரிசாக தரும். நினைச்சுக்கோ நண்பா, உன் சுயமதிப்பு நீ வைத்திருக்கும் பொருட்களில் இல்லை, அது உன் சாதனைகளிலும் உன் மன அமைதியிலும் தான் இருக்கிறது. இப்போ போகலாம் இரண்டாவது தவறுக்கு. இப்போ பார்ப்போம் இரண்டாவது பெரிய தவறு தள்ளுபடியின் மாயாஜால வலை. கடைகளில் கண்ணை கவரும் அந்த விளம்பரங்கள், 50% தள்ளுபடி, இப்போதே வாங்குங்கள், சிறப்புச் சலுகை. அதை பார்த்தவுடன் நாம ஒரு விஷயமே யோசிக்க மாட்டோம். இது எனக்கு தேவையா, விலை குறைவா கிடைக்குது, அப்புறம் பிறகு கிடைக்காது அப்படின்ற பயம். அதோட சேர்ந்து அந்த ஆஃபர் எண்டிங் சூன், இதெல்லாம் நம்மளை மாயை வலையில் இழுக்குது. அதன் முடிவென்ன? தேவையே இல்லாத பொருளை வாங்கி வீட்டின் ஒரு மூலையில் தூசி பட வைப்பது. தள்ளுபடிகள் ஒரு மாயாஜாலம் மாதிரிதான். ஒரு சட்டை ரூபாய் 2000 என்று சொல்லி இப்போ ரூபாய் 1000க்கே கிடைக்கும் என்றா நீ ரூபாய் 1000 மிச்சப்படுத்தியதாக நினைப்பாய். ஆனா உண்மையில் நீ ரூபாய் 1000 செலவு செய்திருக்கிறாய். தள்ளுபடி நல்லது. ஆனா அது உனக்கு தேவையான பொருளுக்கு இருந்தால்தான் நல்லது. மற்றபடி அது உன் பணப்பையை காலி செய்யும் ஒரு வஞ்சக தந்திரம்தான். அதனால் வாங்குவதற்கு முன் யோசிங்க. தள்ளுபடி உனக்கா இல்ல உன் பணத்துக்கா? திட்டமிட்டு வாங்குங்கள். தள்ளுபடிக்கு அடிமையாகாதீர்கள். மூன்றாவது தவறு, கடன் வாங்கும் பழக்கம். இது நம்மை மெதுவா கட்டிப்பிடிக்கும் ஒரு அழகான வலை. நீங்க கவனிச்சிருப்பீங்க, 50,000 ரூபாய் மதிப்புள்ள பொருள் மாதம் வெறும் 500 ரூபாய் தவணை அப்படின்னு வரும். அந்த விளம்பரம் நமக்கு மலிவா தோணும். ஆனா உண்மையில் அது ஒரு மாயை. நாம பார்க்கிறோம் தவணை தொகையை மட்டும், ஆனா மறந்துடுறோம் அதோட சேர்ந்திருக்கும் வட்டி, கட்டணங்கள், சூட்சும செலவுகள். முடிவில நம்ம கையில் இருந்த காசு போகுது மட்டும் இல்ல, நம்ம மன அமைதியும் போய்விடுகிறது. ஒரு பொருளின் உண்மையான விலை என்ன? இதை முழுசா புரிஞ்சுக்காம கடன் வாங்குறது நம்ம கையால நம்ம நாமே ஒரு நிதிச் சங்கிலி போட்டுக்கிற மாதிரி தான். ஒரு கடன் முடிவதற்குள் அடுத்த கடன், அடுத்து இன்னொரு கடன், இப்படி நிதி சுதந்திரம் முழுக்க முடக்கப்பட்டு விடுது. நினைச்சுக்கோ, அத்தியாவசிய தேவைகளுக்காக, உதாரணத்துக்கு வீடு கட்டுவது, உயர்கல்வி பெறுவது போன்றவற்றுக்கு கடன் வாங்குவது சரி. ஆனா ஆசையில வாங்குற ஒவ்வொரு கடனும் நம்ம எதிர்காலத்தை கடனில் அடகு வைக்கும் ஒரு முடிவுதான். ஆனா ஒரு சுமையையும் நிதி அழுத்தத்தையும் உருவாக்கிக் கொள்வது போலாகும். இந்த கடன் பழக்கம் ஒரு சங்கிலி தொடரைப் போல. ஒரு கடன் முடியும் முன் அடுத்த கடன், அடுத்த கடன் என்றே தொடர்ந்தால் நம் பணம் சுதந்திரமே நம்மை விட்டு போய்விடும். கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என்ற பழமொழி கூட கடன்படும் மனிதனின் மனநிலையை எவ்வளவு அழகாகச் சொல்கிறது. எனவே முடிந்தவரை கடனில்லா வாழ்க்கையை நோக்கி நகருங்கள். அத்தியாவசியமான வீடு கட்டுவது, உயர்கல்வி போன்றவை மட்டுமே கடனுக்கு உரியவை. நாளைய நிம்மதியை கொள்ளையடிக்க விடாதீர்கள். நாலாவது தப்பு, கணக்கில் வராத செலவு. இதுதான் இன்று நம்மை அதிகமாக பாதிப்பது. அதுவும் குறிப்பாக இந்த இணைய வழி பரிவர்த்தனைகள். ஒரு கிளிக், ஒரு ஸ்வைப், ஒரு பை now, இதெல்லாம் செய்யும்போது நமக்கு உண்மையிலேயே பணம் செலவாகிறது என்பதே தெரியாத அளவுக்கு எளிதாகிவிட்டது. முந்தைய காலங்களில் பணம் கொடுத்து வாங்கும்போது கைவிட்டு பணம் போகும் உணர்வு இருந்தது. இப்போது எதுவும் தெரியாமல் செலவாகி விடுகிறது.
UPI, debit card, EMI இந்த எல்லாமே நமது செலவை கணக்கில் வராதபடி சிறு சிறு துளிகளாக வெளியேறச் செய்கிறது. இப்படி மெதுவாகச் சென்றாலும் மாத இறுதியில் பார்த்தால் இது எல்லாம் எங்கே போச்சு என்றே வருத்தப்படுவோம். ஒவ்வொரு பரிவர்த்தனையையும் கணக்கில் பதிவு செய்யும் பழக்கம் உண்மையிலேயே நிதிச் சுதந்திரத்திற்கு மிகப்பெரிய ஆயுதம். அலைபேசி மூலம் QR குறியீடுகளை ஸ்கேன் செய்து பணம் அனுப்பும்போது நம் கையிலிருந்து பணம் போகிறதே என்ற உணர்வே எனக்கு கிடைப்பதில்லை. அதனால்தான் சின்ன சின்ன செலவுகளாக பலவற்றை கவனிக்காமல் செய்து விடுகிறோம். மாதக் கடைசியில் வங்கி கணக்கை பார்ப்போமே, அப்போதுதான் அட எப்படி போச்சு என்பது தெரியும். இந்த சிறு சிறு செலவுகள் கூடிக்கொண்டே போய் ஒரு பெரிய தொகையாக மாறுகிறது. ஒரு ரூபாய் சேமிப்பு ஒரு ரூபாய் வருவாய்க்குச் சமம் என்று சொல்வது வெறும் சொற்கள் இல்லை, அது நிஜம். ஐந்தாவது தப்பு, உணர்ச்சி வசப்பட்டுச் செய்யும் செலவு. நாம் மனசு சரியில்லாத போது நம் பணப்பைக்கும் சரியில்லாத நிலை வரும். உணர்ச்சிகளும் செலவுகளும் ஒரே நேரத்தில் ஓட ஆரம்பித்துவிட்டால் நம்மை நாமே கட்டுப்படுத்த முடியாத நிலை வரும். தற்காலிகமான மன அழுத்தத்துக்காக நிரந்தரமான பண இழப்பை உருவாக்கிக் கொள்வது மிக ஆபத்தான பழக்கம். அதான் நாம் பலர் செய்கிறோம். மனநிலை சரியில்லாத போது செய்ய வேண்டியது: ஒரு நண்பரிடம் பேசுங்கள், பிடித்த இசையை கேளுங்கள், சிறிது நடந்து வாருங்கள், மனதை திசை திருப்பும் சுலபமான செயல்கள் செய்யுங்கள். ஆனால் பர்ஸை திறக்காதீர்கள். உணர்ச்சி உச்சத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் 10வது நாளில் கூட வருத்தத்தை தரும். முடிவு: சின்ன செலவுகளுக்கு ரொக்கத்தை பயன்படுத்துங்கள். சின்ன செலவுகளுக்காக ரொக்க பணத்தை பயன்படுத்தும் பழக்கத்தை தொடங்குங்கள். கையில் பணம் குறையும் போது வெளிப்படையாக செலவு போகிறது என்ற உணர்வு வரும். அப்போதுதான் நாம் உண்மையில் செய்யும் செலவுகள் எவ்வளவு, எதற்காக என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். செய்யும் செலவுகள் உங்கள் பிரச்சனையை தீர்க்காது. மாறாக ஒரு புதிய நிதி பிரச்சனையை தான் உருவாக்கும். உணர்ச்சிகளை பணத்தால் சமாளிக்க முடியாது. அது ஒரு சில நிமிட நிம்மதி தரும். ஆனா பின்னால வருவது நிதி அழுத்தம்தான். எனவே எந்த பொருளையும் வாங்க வேண்டும் என்று தோன்றினால் குறைந்தது 24 மணி நேரம் காத்திருங்கள். அது உண்மையாகவே உங்களுக்கு தேவையா அல்லது உணர்ச்சியின் தாக்கத்தாலா வாங்க நேர்றது என்று மறுபரிசீலனை செய்யுங்கள். ஆறாவது, பட்ஜெட் போடாமல் செலவு செய்வது. நம்மில் பலர் நமக்கு வருமானம் எவ்வளவு, எதற்கெல்லாம் செலவாகிறது, எங்கே பணம் கசிந்து போகிறது என்ற அடிப்படை புரிதலே இல்லாமல் நடக்கிறோம். எதுக்கு பட்ஜெட் போடணும், மாச கடைசி வரை பணம் இருக்கிற வரைக்கும் செலவு பண்ணிட்டே போலாம் என்ற மனநிலைதான் நம்மை தெரியாமலே நிதி குழப்பத்துக்குள் இழுத்துச் செல்கிறது. பட்ஜெட் இல்லாத வாழ்க்கை ஸ்டியரிங் இல்லாத வண்டிய மாதிரி எந்த நேரத்திலும் தடம் புரளும். நம்மில் பலருக்கு நம் வருமானத்துக்கும் செலவுகளுக்கும் நடுவே ஒரு அடிப்படை கணக்கு பதிவே கூட இல்லாமல் வாழ்கிறோம். எவ்வளவு பணம் வருகிறது, எதற்கெல்லாம் செலவாகிறது, எங்கே பணம் கசிந்து போகிறது, இந்த மூன்றுக்கும் தெளிவில்லாமல் இருப்பதுதான் நாம செய்யும் மிகப்பெரிய தவறு. எதுக்கு பட்ஜெட் போடணும், மாசக் கடைசி வரைக்கும் பணம் இருந்தா போதும் அப்படின்னு ஒரு எண்ணம் நம்மளை அழிக்கிறதுங்க. ஆனா இதே மனநிலைதானே மாத கடைசியில் எங்கே போச்சு இந்த பணம், என்று தலைப்பிடிக்க வைக்கிறது. ஒரு சரியான பட்ஜெட் என்பது உங்கள் நிதி ஆரோக்கியத்துக்கு மருத்துவரின் பரிசோதனை மாதிரி அவசியம். உங்கள் வருமானம் எவ்வளவு, அத்தியாவசிய செலவுகள், வாடகை, உணவு, போக்குவரத்து எவ்வளவு, மற்ற செலவுகள் எவ்வளவு, எல்லாத்தையும் ஒரு இடத்துல எழுதி பாருங்க. அப்படின்னாதான் எங்கே குறைக்கலாம், எங்கே சேமிக்கலாம் என்று கண்களுக்கு பளிச்சென தெரியும். பட்ஜெட் போடுவது உங்கள் பணத்தை கட்டுப்படுத்துவது இல்லை, உங்கள் பணத்துக்கு நீங்கள் ஒரு திசை காட்டுவது. ஏழாவது, இப்போவே வாங்கணும் என்ற உடனடி திருப்தி ஆசை. இன்றைய நுகர்வோர் உலகில் இதுதான் நம்மை அதிகம் தவற வைக்கும். வித்தை ஒரு விளம்பரம் பார்த்தாலே அல்லது ஒரு நண்பர் புதிய பொருள் வாங்கினாலே நம்முள்ளே ஒரு குரல் எழும், இதை இப்போவே வாங்கணும், இப்போ வாங்கலன்னா நான் பின்தங்கி விடுவேன், இந்த சலுகை மீண்டும் வராது. இந்த அவசர உணர்வு தான் நம்மை தேவையில்லாத பொருட்களுக்காக அதிகம் செலவு செய்ய வைக்கிறது. உண்மையில் அந்த பொருள் நமக்கு அவசியமில்லை, நம் நிதி நிலைக்கு பொருந்தாது. ஒரு பொருளை வாங்க தீர்மானிப்பதற்கு முன்பு சில நாட்கள் காத்திருங்கள். அந்த பொருள் உண்மையிலேயே அத்தியாவசியமானதா அல்லது வெறும் அந்த நிமிட உடனடி திருப்திக்கா என்று நேர்மையாக உங்களே கேளுங்கள். ஒவ்வொரு பெரிய செலவிற்கும் ஒரு காத்திருப்பு காலம் உருவாக்குங்க. இந்த ஒரு பழக்கம் உங்கள் தேவையற்ற செலவுகளை வெகுவாக குறைத்து பணம் சேமிக்க மிகவும் உதவும். கடைசியாக எட்டாவது தவறு, வருமானம் அதிகமானாலே செலவையும் அதே வேகத்தில் அதிகப்படுத்துவது. சம்பளம் ஏறியவுடன் இப்போ எனக்கு அதிக பணம் வருகிறது என்ற உணர்ச்சி நம்மை உடனே இழுத்துச் செல்கிறது. புது அலைபேசி, பெரிய பைக், விலை உயர்ந்த உடை, அப்படியே வாழ்க்கை தரத்தையும் செலவையும் மேலே தூக்க ஆரம்பித்து விடுவோம். ஆனா கவனிச்சு பாருங்க, வாழ்க்கை தரம் உயர்ந்தாலும் சேமிப்பு மட்டும் அதே இடத்துல தான் இருக்கும். சில சமயம் அதை விடவும் குறையலாம். இதுதான் ஆபத்து. பணம் சம்பாதிப்பதல்ல சவால், அதை வைத்துக் கொள்வதுதான் சவால். இது ஒரு ஹம்மானிசிய வழி மாதிரி. அந்த வழியில் போனாலே வருமானம் இருந்தாலும் நிதி நிலை ஏறவே ஏறாது. இதை தவிர்க்க ஒரு மிக எளிய ஆனால் சக்தி வாய்ந்த வழி. சம்பளம் வந்த அந்த தேதியிலேயே உங்கள் வருமானத்தின் 10 முதல் 20% உங்கள் கண்களுக்கு படாத வேறு ஒரு வங்கி கணக்குக்கு மாற்றிவிடுங்கள். அந்த பணத்தை நீங்கள் பார்த்து நினைக்கக்கூடாது. அது உங்கள் மறை சேமிப்பு. பணம் என்ன சொல்வது தெரியுமா? நீ என்னை மறைக்கிற அளவுக்கு நான் உன்னிடம் நீண்ட நேரம் இருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய கணக்கில் கட்டுங்கள், பிறகுதான் அந்த தொகையை அல்லது பாதுகாப்பான ஒரு முதலீட்டுக்கோ மாற்றி வையுங்கள். அதற்கு பிறகு மிச்சம் இருக்கும் பணத்தில்தான் நீங்கள் செலவு செய்யுங்கள். இதுதான் உங்களை நிதி ஒழுங்கு என்ற பாதைக்கு அழைத்துச் செல்லும் முதல் படி. முதலில் சேமி, பிறகு செலவு செய். இந்த விதி உங்கள் நிதி பயணத்தில் ஒரு பொன்னான வாழ்க்கை விதி ஆகிவிட வேண்டும். இந்த 8 தவறுகளையும் நாம் புரிந்து கொண்டு அதை நிதானமாக நம்ம வாழ்க்கையில பயன்படுத்த ஆரம்பிச்சா பணம் நம்ம கைகளில் நிலைத்திருக்க ஆரம்பிக்கும். பணக்காரன் ஆவதென்பது நீ எவ்வளவு சம்பாதிக்கிறாய் என்பதல்ல, நீ எவ்வளவு சேமிக்கிறாய் என்பதுதான். அவ்வளவுதான் ரகசியம். இந்த 8 சின்ன விஷயங்களிலும் நீ கொஞ்சம் கவனமா இருந்தாலே போதும்.
பணம் சேமிப்பதும் முதலீடு செய்வதும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது ஒரு நல்ல பழக்கம்தான். கஷ்டப்பட்டு உழைக்கிற நீ உன் பணத்தை எப்படி நிர்வகிக்கணும் என்று தெரியாமல் இருக்க முடியுமா? நிச்சயமா தெரியும். அதனாலே இன்னிக்கே ஒரு சின்ன மாற்றம் பண்ணு. இந்த 8 தவறுகளில் ஒன்று கூட நீ நிறுத்தினாலும் உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது ரொம்ப சாதாரணம். இந்த 8 தவறுகளில் குறைந்தது ஒன்றையாவது இன்றே சரி பண்ண முயற்சி பண்ணுங்க. நீங்க சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் சிறியது போல தோன்றலாம். ஆனா நாளைக்கு உங்க பெரிய கனவுகளை நிறைவேற்ற அது தங்க மதிப்பானது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடவும் பகிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு புத்தம் புதிய நிதி பயணத்தை இன்றே தொடங்குவோம். அடுத்த வீடியோவில் சிந்திப்போம். அடுத்த தலைப்பு என்ன வேண்டும் என்று கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி. உங்கள் பிரியமான லக்ஷ்மி. வணக்கம்.